வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 12th history 5வது பாடம் ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம் இந்த பாடத்தோட book back question and answer பார்க்கலாம். முதல் கொஷின், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆ 1925. ரெண்டாவது கொஷின், கல்பனா தத் எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் இ இந்திய குடியரசு இராணுவம். மூணாவது கொஷின், பின் வருவனவற்றை பொறுத்துக. ஆன்சர் இ 4 3 2 1. சரியான வரிசை: கான்பூர் சதி வழக்கு 1924, மீரட் சதி வழக்கு 1929, சிட்டகாங் ஆயுத கிடங்கு கொள்ளை சூர்யா சென், இந்திய தேசிய காங்கிரசின் கராச்சி மாநாடு, அடிப்படை உரிமைகள். நாலாவது கொஷின், கீழ்காண்பவர்களில் 64 நாட்கள் உண்ணாவிரதத்திற்கு பிறகு சிறையில் உயிரிழந்தவர் யார்? ஆன்சர் இ ஜதீந்திரநாத் தாஸ். அஞ்சாவது கொஷின், பின்வரும் கூற்றுகளில் பொருளாதார பெருமந்தம் குறித்து சரியானவை? ஆன்சர் ஆ 1 மற்றும் 2. சரியானவை: 1. இது வட அமெரிக்காவில் ஏற்பட்டது. 2. வால் தெருவில் ஏற்பட்ட வீழ்ச்சியானது பெரும் மந்தத்தை விரைவுபடுத்தியது. ஆன்சர் ஆ 1 மற்றும் 2. ஆறாவது கொஷின், முதலாவது பருத்தி தொழிற்சாலை பம்பாயில் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆ 1854. ஏழாவது கொஷின், கொடுக்கப்பட்ட குறிப்புகளை கொண்டு சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் இ அனைத்தும் சரியானவை. 1. சிட்டகாங் ஆர்மரி ரைடர்ஸ் ரீமினிசன்ஸ் என்னும் நூல் கல்பனா தத் என்பவரால் எழுதப்பட்டது. இது சரி. 2. கல்பனா தத் தாய்நாட்டின் விடுதலைக்காக ஆயுதம் தாங்கி போராடினார். இதுவும் சரி. 3. கல்பனா தத் பேரரசிற்கு எதிராக போர் தொடுத்தார் என குற்றம் சாட்டப்பட்டார். இதுவும் சரி. ஆன்சர் இ அனைத்தும். எட்டாவது கொஷின், முதலாவது பயணிகள் ரயில் 1853இல் எந்த இடங்களுக்கு இடையே ஓடியது? ஆன்சர் இ பம்பாய் தானே. ஒன்பதாவது கொஷின், கல்கத்தாவில் முதலாவது சணல் ஆலை தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆ 1855. 10வது கொஷின், பின் வருவோரில் கான்பூர் சதி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் யார்? ஆன்சர் இ SA Dange. 11வது கொஷின், கான்பூர் சதி வழக்கு குறித்த பின்வரும் எந்த கூற்றுகள் சரியானவை? ஆன்சர் ஆ 1, 2 மற்றும் 3. சரியானவை: 1. சணல் மற்றும் பருத்தி தொழிற்சாலைகளில் தொழிற்சங்கங்கள் தோன்றின. 2. இவ்வழக்கில் கம்யூனிஸ்டுகளும் தொழிற்சங்கவாதிகளும் குற்றம் சாட்டப்பட்டன. 3. இவ்வழக்கு நீதிபதி HE Holmes என்பவரின் முன்பாக விசாரணைக்கு வந்தது. ஆன்சர் ஆ 1, 2 மற்றும் 3 சரி.